Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு அமானுஷ்யமான சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நான் அடைகிறேன். தொடர்ந்து அமானுஷ்ய சம்பவங்களை பார்க்கலாம். குறிப்பிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு பார்க்குறவங்க ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் நீல கலரும் ஒயிட் கலரும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்க இந்த துணி போட்டிருப்பாங்க இந்த காணொலியை பார்க்கும்போது. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் சித்தூரில் நடந்த ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவம். என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்ப்போம். சில வருடங்களுக்கு முன்னாடி கோபால்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் என்னை வந்து சந்தித்தார். அப்போ நான் அவருக்கு ரீடிங் படிக்கும் போது நான் சொன்னேன், சார் உங்கள் குடும்பத்தில் நீங்களும் உங்கள் பையனும் வெளியே போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. பைக்கில் ஆப்போசிட்டில் ஒரு மண் வந்து கொட்டி அதில் நீங்கள் வழுக்கி விழுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் வீட்டில் ஒரு பெண் சாபம் உங்களை துரத்திக்கிட்டு இருக்குது. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லி நான் ரீடிங்கில் படிச்சுட்டு நான் அவர் கிளம்பிட்டார். அவர் ஒன்றும் அது மேலே ஒன்றும் அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னமோ இந்த ஆள் யூடியூப்பில் பேசுகிறான், சரி வந்து நம்ம பார்க்குறோம், சரி அன்னைக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாருன்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து மண்ணு கொட்டுமாமா, இவர் உழுவாராமா, தலையில் அடிபடுமாமா, இது என்னது அப்படின்னு அவருக்கு ஒன்றும். சில அன்பர்கள் சிலருடைய மனநிலைகள் அப்படி தான் இருக்குது. பெருசாலாம் அவங்க ஒன்றும் வந்து கேர் பண்ணுறதே கிடையாது. சரி, நானும் அதை எனக்கு தெரிஞ்சுது, எனக்கு ரீடிங்கில் அதையும் சொல்கிறார். ஏன்னா அந்த வார்த்தை நான் பொதுவாக சில பேர் என் முன்னாடி வந்து உட்காரும் போது சில பேருடைய விஷயங்களும் சொல்லுவார். நான் பெரும்பாலும் மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை நான் பொதுவாகவே சொல்கிறதே கிடையாது. சரி, அவங்களுடைய மைண்ட் செட்டு எண்ணங்கள் அப்படி தான் இருக்குது. நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்மள வந்து கேட்குறாங்க, நம்ம ரீடிங் சொல்கிறோம் சரியா. அதாவது அவங்க குருமார்கள் சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதை வந்து நான் ஒன்றும் வந்து கிரியேட் பண்ணி ஒன்றும் சொல்கிறதில்ல. இது நடக்கிறதும் நடக்காமல் போகிறதும் அவங்க சொல்கிற வாக்கில் தான் இருக்குது. நான் ஒரு இடைத்தரகர் மாதிரி தான் என்றைக்குமே இதை நான் சொல்கிறேன் அப்படின்னாவே எனக்கு அது வேலை செய்யாது, எனக்கு அது பலிக்காது. எப்போதுமே வாக்கு பலிதம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும். எப்பவுமே நான் பண்ணுறேன் நான் செய்கிறேன் அப்படின்னா எதுவுமே நடக்கவே நடக்காது உலகத்தில். நானும் சொல்லி அமுச்சிட்டேன். நானும் அதை மறந்தும் போயிட்டேன். ஒரு கரெக்டாக ஒரு 3 வாரம் கழித்து எனக்கு வரார். திரும்ப எனக்கு ஃபோனில் லைனில் வராரு. நான் ஃபோன் அன்றைக்கி எடுக்கலை. மறுபடியும் ஒரு வீடியோ கால் ஒன்று எனக்கு ஒன்று தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க வாட்ஸ்அப்பில். வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்க, சரி யார் தான் சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த கோபாலோடைய பையன் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த வீடியோ எடுத்து, சாமி நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் பதட்டப்படாதீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நார்மல் லைனில் வாங்க, இது என்ன இப்படியா அடிபட்டு ஒருத்தர் ரத்த வெள்ளோட இருக்காங்க, நீங்கள் வீடியோ கால் பண்ணுறீங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு அதை பார்த்துட்டு, நீங்கள் கட் பண்ணிட்டு நார்மல் காலில் வாங்க அப்படின்ட்டு. நார்மல் காலில் வந்தார். சார் நீங்கள் சொன்ன மாதிரி சார், நான் சொன்னதுக்காக நடக்கலை, நடக்க போகிற நிகழ்வுகளை குருநாதர் சொன்னார், அவ்வளோதான். நான் சொன்னதுக்காக இந்த விஷயம் நடக்கலை. ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்தில் சில விஷயத்தை ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. பால் வாங்குறதுக்கு நானும் என் பையனும் போனோம். அப்போ என் பையன் வரமாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் அடம் பிடிச்சி அவனை கூப்பிட்டு போனேன். ஆப்போசிட்டில் ஒரு மண் லாரி வந்தது, மண் கொட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வண்டி விட்டேன், ஸ்கிட்டாகி பையன் வந்து கீழே விழுந்து பலத்த அடி, எனக்கு வந்து கையும் தோள்பட்டையிலேருந்து அடி. பையன் ரொம்ப கான்சியஸே இல்லாமல் இருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நான் சொன்னேன், ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா நான் ஒன்றும் கடவுள் ஒன்றும் இல்லையா, நான் வேணால் ஐயாட்ட கேட்குறேன் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்ட்டு நான் மறுபடியும் ரீடிங் படிக்க உட்காந்து பொது வழியிலேயே ஓரமாக ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கேயே ரீடிங்கை பார்க்க ஆரம்பிக்கிறேன். ரீடிங்கை பார்க்க ஆரம்பிக்கும் போது குருநாதர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா, அவங்க வீட்டில் ரேக்கில் வந்து உடஞ்ச ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. அந்த விநாயகர் சிலையை வந்து ஒட்ட வைக்க சொல்லு, அவன் பையனுக்கு சரியாயிடும் அப்படின்னாரு. நான் பார்த்துட்டு ஓகே ஐயா சொல்லிட்டார். நம்ம உடனே அவரை கால் பண்ணி, சார் உங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு இடத்துல உடஞ்ச விநாயகர் சிலை ஒன்று இருக்குது, அந்த சிலையை நீங்கள் ஃபெவிக்விக் போட்டோ இல்லை எது போட்டோ ஒட்ட வச்சுடுங்க, உங்கள் பையன் ரெடி ஆகிடுவான் அப்படின்னு நான் சொன்னேன். இவரும் அந்த ஒரு போய் தொலைவுறாரு தொலைவுறாரு தொலைவுறாரு, அது கிடைக்கிற அது எங்கே இருக்குன்னே இவருக்கு தெரியல. அப்போது இவருக்கு ரொம்ப மன டார்ச்சர், ஒரு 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 மாதிரி இவருக்கு இவர் சொல்லிட்டாரு, இவர் போய் தேடுறாரு, ஒன்றும் கிடைக்கல. அந்த ஒரு ரொம்ப விரக்தி. திரும்ப ஃபோன் பண்ணார், சார் நீங்கள் சொன்னது அந்த மாதிரி எதுவுமே இல்லையே சார். இல்லை சார் அங்கே இருக்குது, நீங்கள் நல்லா தொலைவி பாருங்கள், கருமா அப்படி தான் நம்ம கண்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு. சார் அப்போ இன்னொரு விஷயம் சொன்னார், சார் என்னவோ ஒரு அன்றைக்கி ரீடிங் படிக்கும் போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க சார், கன்னி தெய்வம்ட்டு. ஆமாம் சார், இந்த கன்னி தெய்வ வழிபாடு எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிறோம் தொடர்ந்து. ஒரு அந்த கன்னி தெய்வத்துக்கான ஒரு பொருள் வைக்கிற அந்த அந்த பெட்டி நாங்கள் எப்பயுமே வச்சு கும்பிட்றோம். ஒருவேளை அந்த பெட்டிக்குள்ளே இருக்குமான்னு என்கிட்ட கேட்குறாரு. சார் எனக்கு அது தெரியாது, குருநாதர் சொன்னது அவங்க வீட்டில் உடஞ்ச விநாயகர் சிலை ஒன்று இருக்குது, நீங்கள் அந்த பர்டிகுலர் அந்த விநாயகர் சிலையை எடுத்து நீங்கள் ஒட்ட வைங்க, உங்கள் பையன் ரெடி ஆகிடுவான்னு சொல்லி. அது தவிர நான் மீண்டும் மீண்டும் சார் நீங்கள் என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் என்ன வந்து என்கிட்ட நீங்கள் சில விஷயத்த சொல்கிறத விட நீங்கள் முயற்சியில் ஈடுபடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒருத்தர் பதட்டமாக இருக்கும்போது தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அந்த காரியத்தை சரியாக செய்யாமே போயிடுவாங்க. அது ஒன்று இருக்குது.
இவரும் அந்த கன்னி தெய்வம் செய்யக்கூடிய அந்த சரீரத்தில் அங்கேயும் இல்லை. சரி, நான் அவரும் எனக்கு கால் பண்ணல. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து என்கிட்ட சொல்கிறாரு, சார் என் பையன் நீங்கள் சொன்ன மாதிரி எந்திரிச்சிட்டான், எங்கள் வீட்லேயும் வந்து உடஞ்ச விநாயகர் சிலை ஒன்று இருந்தது. நான் சொன்னேன், எங்கே இருந்தது சார்ன்னு. சார் எங்கள் வீட்டில் சமையல் கட்டுக்கு மேலே என் மனைவி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தாங்க சார். விநாயகர் கோவில் வழிபாடு இருக்கும்போது வாங்கி வச்சாங்க சார். அது வந்து கீழே வந்து உடஞ்சிருச்சு. அது உடஞ்சி ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அங்கே வச்சுருந்தார் சார். நான் வந்து சுடுதண்ணி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் சுடுதண்ணி போட்டு குடிச்சிட்டு டம்ளர் வைக்கிறேன், வச்சோன்னே விநாயகர் சிலை கீழே விழுது சார் தானா அப்படின்றாரு. எனக்கு ஒரே பதட்டமாகி போச்சு சார். நானும் அந்த ஃபெவிக்விக்லாம் போட்டு ஒட்ட வச்சு எப்படியோ விநாயகர் அந்த சேர்த்து வச்சுட்டு என்னோடய பக்கத்தில் வச்சுட்டு நான் தூங்கிட்டேன் சார். தூங்குனே நைட்டில் ஒரு பொண்ணு வந்தது சார். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பாவாடை தாவணியெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி விகாரமான உருவம் கொண்டு வந்தது. நீ வந்து என்னை வந்து நினச்சியா, எனக்கான ஒரு என்னை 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 வீட்டு தெய்வம்னு என்ன சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து எனக்கான படையல்களும் எனக்கான விஷயங்களும் எனக்கு புது துணி எடுத்து கொடு. ஒரு குழந்தை வந்து எப்படி உரிமையாக கேட்குமோ அந்த மாதிரிலாம் கேட்குது சார். அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு தேவதை மாதிரி இருக்குது, விகாரமாகவும் அழகாகவும் இருக்குது, முகம் ரொம்ப பயப்படுற மாதிரியும் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் நான் அவருக்கு நான் சொன்னேன், திரும்ப அவர்கிட்ட நான் சொன்னேன், பார்த்தீங்களா நான் பேசும்போது எனக்கே பதட்டமாகுது. என்னென்னா நான் அந்த காட்சிகளை திரும்ப கொண்டு வந்து பேசுறதுனால நான் அவர்கிட்ட எப்படி பேசுகிறேன்னு அதே மாதிரியான ஒரு பதட்டமாக உங்ககிட்டையும் பேசுகிறேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து தலையில் அடிபடும், இது இந்த கன்னி தெய்வத்தோடைய சாபம், நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, மேக்ஸிமம் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. பொதுவாகவே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக தலையில் அடி விழுகும். இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லாரும் கேளுங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து கருக்கலைப்பு ஏற்பட்டுருக்கும், அவங்க வீட்டில் வந்து தலையில் அடிபடும். இந்த வீடியோ பார்க்கும்போது கூட சில பேர் தலையை சுரிஞ்சுக்கிட்டே பார்ப்பாங்க. தலை அரிப்பு கூட சில நேரங்களில் இந்த வீடியோ தொகுப்பு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படும். தலைக்கு குளிக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, சில பேர் தலைக்கு குளிக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டிருக்கும் இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு பார்க்கும்போது. இந்த சம்பவங்கள்லாம் கோ இன்சிடெண்ட்டாக நடக்கும், நடக்காமல் போகவே. இப்போ நான் சொன்ன அவர்கிட்ட, ஐயா உங்களுக்கு வந்து கன்னி தெய்வ வழிபாட்டோட சாபம் இருக்குது, நீங்கள் என்னதான் கும்பிட்டாலும் அதோடைய ஆக்ரோஷமான நிலை இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்லக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள், வாரம் வாரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வ வழிபாடுகள் செய்யுங்க, வீட்டு தெய்வ வழிபாடு செய்யுங்க, நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்னும் நீங்கள் வந்து கும்பிட கும்பிட இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரியான தலையில் அடிபடுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐயா சொன்ன விஷயங்கள் இவ்வளோ தான், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் அன்புக்குரிய நேயர்களே, எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து சில வழிபாடுகள் நம்ம செய்து கொண்டிருந்தோம்னா அந்த வழிபாடுகள் நம்ம எந்த ஒரு காரணத்தை கொண்டு நிப்பாட்டவே கூடாது. அப்படி நம்ம நிப்பாட்டணும்னா நம்மளுக்கு எதிர்மறையான சில விஷயங்கள், எதிர்மறையான சில ஒரு சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்க ஆரம்பிக்கும். அந்த வழிபாடு வந்து நிப்பாட்டினா நம்ம வாழ்க்கையிலும் எதிர்மறையாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த தொகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக விநாயகர் சம்பந்தப்பட்ட, ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு படம் உங்கள் கண்ணில் படும். தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாக பேசிட்டேன். இனிமேல் அந்த பதட்டம் கொஞ்சம் குறைச்சி கிளியராக பேசுகிறதுக்கான விஷயங்களை முயற்சி பண்ணுறேன். சில சம்பவங்களை சொல்லும் போது உணர்வுபூர்வமாக சொல்லும் போது அப்படி இருக்குது வாய்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. வணக்கம், வணக்கம், வணக்கம்.